முத்து முத்து மாரியம்மன், முத்து முத்து மாரியம்மன், முத்து போல் சிரிப்பு முத்து மாரியம்மனுக்கு அதுதான் சிறப்பு. போன பதிவில் கருங்கோழியை பற்றி பார்த்துருப்போம். கோழியுமே கருப்பாக இருக்கிறப்ப முட்டையுமே கருப்பாக தான் இருக்குன்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் க அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கோழி என்னமோ கருப்பாக தான் இருக்கும், ஆனால் முட்டை எப்பயும் போல் நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கும். இந்த பெருவடை கட்டு சேவலை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா அருமையான சேவலுங்க. ஒவ்வொரு சேவலும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, மூவாயிரம் ரூபாய்க்கு, ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்குங்க. நல்லா கட்டு சேவலாக இருக்கணும், நல்லா சண்டை போடணும், அருமையாக இருக்குங்க. கோழிலாம் செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு கலருமே வித்தியாசமாக இருக்கும். நல்லா ரேர் பீஸ் கலராக இருந்துச்சு அப்படின்னா நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்க. எப்படி ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா அந்த ரேஞ்சுக்கு போகும். வெடைக்கோழியுமே சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரரூவா வரைக்கும் போகும். வெடைக்கோழிங்க எல்லாமே நல்லா இருக்குங்க. அடையில் உட்கார வச்சாலும் அடையில் உட்கார வச்சாலும் நல்லா குஞ்சு பொரிக்குங்க. இந்த பாருங்கள், கிளிமூக்கு விசிறிவால் சேவலுங்க. இந்த கோழிலாம் நல்லா ரேர் பீஸுங்க. எட்டாயிரரூவா பத்தாயிரரூவா அதுக்கு மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சேவல்லாம் யாருமே அதிகம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் அதிக காஸ்ட்லி. இருக்கிறதுலையே நாட்டுக்கோழியில் ஒரிஜினல் பீடுங்க இதாங்க, தமிழ்நாட்டு பீடு. இது ஒரிஜினல் பீடுங்க. விசிறிவால் கிளிமூக்கு சேவலுங்க. வெள்ளைக்கால் வெள்ளை மூக்கு விசிறிவால் சேவல்னால் அதிக ரேட்டுக்கு போகுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரரூவா வரைக்கும் போகுங்க. இல்லை அதுக்கு மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நல்ல சேவலுங்க, அருமையான சேவல், சூப்பராக இருக்குங்க. விசிறிவாலில் சேவலை பார்க்குறதுக்கு கட்டு மஸ்னானா மாசாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து அதிகமாக தோப்பில் வச்சுப்பாங்க, அழகுக்குன்னு வச்சுருப்பாங்க. அழகுக்குன்னு வச்சுக்கிற கோழிங்க நல்ல ப்ரைஸ் எடுக்கும். பத்தாயிரம் ஐம்பதனாயிரத்துக்கு கூட இந்த சேவல்லாம் வாங்கிக்குவாங்க. அந்த அளவுக்கு ரேர் பீஸ் கோழிலாம் இதெல்லாம். விசிறி வால்லையே நல்லா வால் பார்த்திங்கன்னா பெருசாக நீளமாக இருந்துச்சுன்னா அருமையான சேவல். அதெல்லாம் நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கோங்க. கோழி நிற்கிறப்பயே பார்த்திங்கன்னா மாசாக இருக்கும், கெத்து காமிக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல சேவலுங்க, அருமையான சேவல், நல்ல ரேட்டுக்கு விற்க முடியும். நல்ல சேவலுங்க. வாலெல்லாம் நல்லா நீளமாக இருந்துச்சுன்னா நல்ல ப்ரேஸ் எடுக்குங்க. ஒரு ப்ரேஸு ஒன்றாம் நம்பர் ரெண்டாவது நம்பர் நல்ல ப்ரேஸ் எடுக்குங்க. வெடைக்கோழியுமே இந்த மாதிரி விசிறி வாலில் கூட வரும். சிலது கொட்டி போயிருக்கும், சிலது நல்லா இருக்குங்க. விடையை பொறுத்த வரைக்கும் நல்ல விடையோட நல்ல சேவலை விட்டுட்டோம்னா அருமையாக குஞ்சு இறங்குங்க. அருமையாக குஞ்சு இறங்குங்க. நல்ல குஞ்சுங்க. ஒவ்வொரு குஞ்சையும் ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்க முடியும். மூணு மாதம் குஞ்சு நாலு மாதம் குஞ்சு தாங்க விடை. நல்ல விடையாக வச்சுக்கிட்டு நல்ல விடையை வச்சுக்கோங்க, நல்ல சேவலாக வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் வச்சு நல்லா கோழி குஞ்சு இறக்குனிங்கன்னா நல்ல ரேட்டுக்கு விற்க முடியுங்க. எட்டாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் விற்க முடியும் கோழி குஞ்செல்லாம். மூணு மாதம் குஞ்சே ஆறாயிரம் ரூபாய்க்கு சொன்னாங்க என்கிட்டயே. நல்ல கோழிங்க, அருமையான கோழிங்க, நல்லாவே பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் நல்லா பக்குவமாக பார்த்துக்கணுங்க. அருமையான கோழிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.